Hi friends, welcome to our channel Kalam's Dream Achievers. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க நம்மளோட டெலிகிராம் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னென்ன டெஸ்ட் போயிட்டுருக்கு அப்படின்னா, தமிழுக்குரிய ஃப்ரீ டெஸ்ட்டு ப்ளஸ் ஹிஸ்ட்ரிக்குரிய ஃப்ரீ டெஸ்ட் அண்ட் மேக்ஸ்க்குரிய வீடியோ கிளாஸஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். மேக்ஸ்க்குரிய வீடியோ கிளாஸஸ் மார்னிங் 5 o'clock வந்து கொடுப்போம். கொடுத்துட்டு ஒரு 2-3 நாள் பெர்மிஷன் கொடுத்துட்டு அதை வந்து எழுதிக்கணும். அதுக்கு அடுத்த நாள் 5 o'clock உங்களுக்கு மேக்ஸ் கிளாஸஸ் வரும். இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஓகேங்களா? தமிழில் இது வரைக்கும் என்னென்ன ஸ்டாண்டர்ட் முடிஞ்சிருக்கு அப்படின்னா, 12th இருக்கக்கூடியது 11th and 10th கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. 9th முதல் 5 இயல்கள் தேர்வானது முடிஞ்சிருக்கு. இப்போ 6ஆம் இயல் தேர்வை பார்த்துக்கிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, இதுக்கு அடுத்து வந்து 8ஆம் வகுப்பு தமிழ், 7ஆம் வகுப்பு தமிழ், 6ஆம் வகுப்பு தமிழ் தேர்வுகள் இருக்குது. ஸோ இப்போ ஜாயின் பண்ணுறதா இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த 3 வகுப்புகளும் முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். 9ஆம் வகுப்பு தமிழ் இயல் 6 தேர்வுகளை பார்க்கலாம். படிக்காதவங்க படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். முதல் கேள்வி, ஓவிய விதானத்து உரைபெரு நெத்திலத்து மாலை தாமம் வளையுடன் நாற்றி, இது சிலப்பதிகாரத்தின் எந்த காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது? ஓவிய விதானத்து உரைபெரு நெத்திலத்து மாலை தாமம் வளையுடன் நாற்றி, இது சிலப்பதிகாரத்தின் எந்த காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது? புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா புகார் காண்டம். புகார் காண்டம் அப்படின்றது, புகார் அப்படின்றது பூம்புகாரை குறிக்கும். அங்கே தான் அவங்கெல்லாம் பிறந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இது எதை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவங்க பார்த்திங்கன்னா மாதவி இருப்பாங்க பார்த்திங்களா, அவங்க வந்து ஆடல் கலையில் தேர்ந்தவங்க. ஸோ வந்து அவங்களுடைய ஆடலை வந்து அரங்கேற்றம் பண்ணும்போது அந்த அரங்குகளில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற பற்றினா இதுதான். ஓகேங்க. ஓவிய விதானம் அப்படின்னா மேற்கூரைன்னு சொல்லுவாங்க. ஸோ மேற்கூரையானது ஓவியம்லாம் தீட்டப்பட்டு இருந்திருக்கும். உரைப்பெரு நெத்திலத்து மாலை தாமம், தாமம்னா மாலைகள். ஓகேங்களா? மாலைகள்லாம் அங்கங்கே தொங்க விடப்பட்டு இருந்தது அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சொல்லியிருப்பாங்க. புகார் காண்டம் அப்படின்றது அவங்களுடைய ஆடல்களை வந்து அரங்கேற்றின ஒரு காண்டமாக பார்க்கப்படுது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றிருக்குன்றது ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். இரண்டாவது கேள்வி, கீழ்கண்ட இரண்டு கூற்றுகளில் எந்த கூற்று சரி? ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க, எந்த கூற்றானது சரின்னு கேட்டிருக்காங்க. காஞ்சி கைலாசநாதர் கோவில் சுற்றுச்சூழல் முழுவதும் சிற்பங்களின் கலைக்கூடமாக திகழ்கிறது. காஞ்சி கைலாசநாதர் கோவில் சுற்றுச்சுவர் முழுவதும் சிற்பங்களின் கலைக்கூடமாக திகழ்கிறது. இரண்டாவது கூற்று, காஞ்சி வைகுந்த பெருமாள் கோவிலில் பல்லவர் கால சிற்பங்கள் உள்ளது. காஞ்சி வைகுந்தநாதர் பெருமாள் கோவிலில் பல்லவர் கால சிற்பங்கள் மிகுதியாக உள்ளது. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் இரண்டும் சரி. ஃபர்ஸ்ட் இது பார்த்தோம் அப்படின்னா காஞ்சி கைலாசநாதர் கோவிலில் சுற்றி வந்து கண்டிப்பாக சிற்பங்கள் நிறைய இருக்குது. ஸோ அது சிற்பங்களின் கலைக்கூடம் அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் இது பார்த்தோம் அப்படின்னா காஞ்சி வைகுந்த பெருமாள் கோயிலில் பல்லவர் கால சிற்பம் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காஞ்சிபுரம்ன்றது யாருடைய தலைநகரம்னு பார்த்தோம் அப்படின்னா பல்லவர்களுடைய தலைநகரம் தான் காஞ்சிபுரம். ஸோ காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் இருக்கிற சிற்பங்களாக இருந்தால் அப்போ அவங்களோட தான் இருக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் மனப்பாடம் பண்ணிங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். அதுக்கு இந்த மாதிரி வச்சுக்கிட்டது ரொம்ப ஈஸியாக இருக்கும். தலைநகரம், அதனால் அவங்களோட சிலைகள் தான் இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். மூன்றாவது கேள்வி, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஆயிரங்கால் மண்டபத்தூணில் இறந்த மைந்தனை கையில் ஏந்திபடி நிற்கும் சந்திரமதி சிலை உள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஆயிரங்கால் மண்டபத்தூணில் இறந்த மைந்தனை கையில் ஏந்தியபடி நிற்கும் சந்திரமதி சிலை உள்ளது. சரியா தவறா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. சரி, தவறு. ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம்னா சரி. ஓகேங்களா? இறந்த மைந்தனை கையில் ஏந்தியபடி சந்திரமதி சிலையானது அங்கு இருக்கிறது.
நெக்ஸ்ட் கொஷின், அடுப்பிடு சாந்தமோடு அகிலின் நாற்றமும் இது எந்த நூலின் அடிகள்? அடுப்பிடு சாந்தமும் அகிலின் நாற்றமும் இது எந்த நூலின் அடிகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். ஆப்ஷன்ஸ் பார்த்தோன்னா புறநானூறு, ராவண காவியம், அகநானூறு. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ராவண காவியத்தில் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? அதாவது இது என்ன அப்படின்னா அடுப்பிடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுப்பிடு அப்படின்னா அடுப்பில் போடுவதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுப்புனா தீயில இடக்கூடியதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ அடுப்பில் போடுவதுன்னா தீயில இட்டக்கூடிய, சாந்தமுடு அப்படின்னா சாந்தம் அப்படின்னு சொல்லி, சாந்தம்னு சொல்லி இந்த இடத்துல எதை சொல்கிறாங்கன்னா சந்தன மரக்குச்சியை சொல்கிறாங்க. அப்போ தீயில இடக்கூடிய சந்தன மரக்குச்சிகள் மற்றும் அகிலின் நாற்றம். அகில் அப்படின்னா அகில்ன்றது ஒரு நறுமணம் தரக்கூடிய ஒரு பொருள். ஓகேங்களா? ஸோ அந்த மரக்கட்டை. ஓகேங்களா? அப்போ சந்தன மரக்குச்சி, தீயில சந்தன மரக்குச்சி ப்ளஸ் அகிலோட இதையும் போடும்போது அந்த நறுமணம் வரும் பார்த்தீங்களா? அந்த நறுமணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ராவண காவியம் அதில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். கடறு என்னும் சொல்லின் பொருள் என்ன? நெக்ஸ்ட் கொஷின், கடறு என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா கடறு என்னும் சொல்லின் பொருள் காடு. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். ராவண காவியம் மொத்தம் எத்தனை காண்டங்களை உடையது? ராவண காவியம் மொத்தம் எத்தனை காண்டங்களை உடையது? ஆப்ஷன்ஸ் 2, 4, 5, 6. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 5 காண்டங்களை உடையது ராவண காவியம். என்னென்ன காண்டங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பலிபுரி காண்டம், போர்காண்டம் போன்ற 5 காண்டங்களை கொண்டது. நெக்ஸ்ட் கொஷின், நாச்சியார் திருமொழி மொத்தம் எத்தனை பாடல்களை உடையது? நாச்சியார் திருமொழி என்பதை எழுதினவங்க யாருன்னு பார்த்தோன்னா ஆண்டாள். இது எத்தனை பாடல்களை உடையது? 123, 133, 143. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 143, அதாவது 143 என்பது தான் சரியானது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். எட்டாவது கேள்வி, 1996ஆம் ஆண்டு அப்பாவின் சிநேகிதர் என்னும் சிறுகதை தொகுப்பு சாகித்ய அகாதமி விருது பெற்றது. இதன் ஆசிரியர் யார்? 1996ஆம் ஆண்டு அப்பாவின் சிநேகிதர் என்னும் சிறுகதை தொகுப்பு சாகித்ய அகாதமி விருது பெற்றது. இதன் ஆசிரியர் யார்? ஆதவன், அசோகமித்திரன், வண்ணதாசன். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா அசோகமித்திரன். அப்பாவின் சிநேகிதர் ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அசோகமித்திரனுக்கும் ஆ தான் வந்திருக்கு. அடுத்தது பார்க்கலாம். சங்கீத ரத்னாகரம் என்னும் நூல் எந்த நூற்றாண்டினை சேர்ந்தது? சங்கீத ரத்னாகரம் என்னும் நூல் எந்த நூற்றாண்டினை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. ஓகேங்களா? ஏன்னா இதில் வந்து நாகசுரம் பற்றி சொல்லியிருக்க மாட்டாங்கன்றதுல ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டாக பார்க்கலாம். 10வது கேள்வி, ஆள்கூட்டல் இலை இதில் எது இடம்பெற்றுள்ளது? ஆள்கூட்டல் இலை இது எது இடம்பெற்றுள்ளது? உயிர்முன் மெய், மெய்முன் உயிர், மெய்முன் மெய். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய கடைசி எழுத்து இதில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து தான் பார்க்கணும். இது மெய் எழுத்து, இது உயிர் எழுத்து. அப்போ மெய்முன் உயிர், அப்போ இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மெய்முன் உயிர். ஓகேங்களா? நீங்கள் வந்து சிலர் என்ன பண்ணிடுவீங்கன்னா இது உயிர் எழுத்து, இது மெய் எழுத்து, அப்போ இதுக்கு முன்னாடி இது இருக்குன்னு போட்டக்கூடாது. ஓகேங்களா? முன்னாடின்றது இதுக்கு முன்னாடி அப்படின்ற அர்த்தம். அப்போ மெய்முன் உயிர் அப்படின்றதான் சரியானது. ஓகேங்களா? மொத்தம் 10 கேள்விகள் வந்து முடிஞ்சிருக்கு. இந்த எப்பயுமே வந்து நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு பின்னாடி சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு பின்னாடி ஒவ்வொரு டாபிக் வந்து முடிக்க முடிக்க நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் முடிக்கும் போதே சிலபஸ் டாபிக்ஸ்லையும் வந்து என்ன பண்ணிடுவீங்க, முடிச்சிருவீங்க. ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம். அடுத்தது 11வது கேள்வி, வேற்றுநிலை மெய்மயக்கத்தில் யா ரா லா முன்னர் வல்லினம் மெல்லினம் மிகும்னு கொடுத்துருக்காங்க. இந்த கூற்று சரியான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு ஆன்சர் என்னன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? மொத்தம் வந்து 10 மார்க்குக்கு எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் வித் உங்களுடைய நேமோட சேர்த்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா செய்குதம்பி பாவலர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அவர் நிறைய நூல்கள் வந்து எழுதியிருப்பார். அவர் பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. அவர் நமக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய ஒருத்தர். ஓகேங்களா? ஸோ சிலபஸில் இருக்கனால செய்குதம்பி பாவலர் பற்றி பார்க்கலாம். புக்ஸில் கொஞ்சம் கம்மி டீட்டெயில்ஸ் தான் இருக்கும். பெரிய ஸ்டாண்டர்டில் இன்னும் கொஞ்சம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை படிக்கலனாலும் இதை கேட்கும்போது உங்களுக்கு அதை கம்ப்ளீட் பண்ண மாதிரி ஆயிரும். செய்குதம்பி பாவலர் பற்றி பார்க்கலாம். இவர் வந்து ஒரு ஆன்மீக பணியில் ஈடுபட்டவர். ஓகேங்களா? இதை சொல்லலாம். நெக்ஸ்ட்டு தமிழகத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சதாவதானி பட்டம் அப்படின்னு சொல்லி வாங்கினவர் யாருன்னா இந்த செய்குதம்பி பாவலர். இவர் எழுதியது வந்து நீதி வெண்பான்னு சொல்லி நமக்கு இதில் கொடுத்துருப்பாங்க புக்கில். ஓகேங்களா? ஸோ இவரோட வாழ்க்கை குறிப்பு அப்படின்னு பார்த்தோன்னா இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்தவர். கோட்டாறு அப்படின்ற பிளேஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடலாக்குடி அப்படின்றத இவர் பிறந்த ஊர். ஓகேங்களா? இடலாக்குடி அங்கே தான் அவருக்கு ஒரு மணிமண்டபம் கூட இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவர் பிறந்தது எப்போன்னு பார்த்தோன்னா 31 ஜூலை 1874ஆம் ஆண்டு பிறக்கிறார். அப்போ வந்து அங்கே திருவிதாங்கூர் மன்னரோட ஆட்சி தான் நடந்துட்டுருக்கு. ஸோ ஓகேங்களா? அதனால் பள்ளிகளில் மலையாளம் வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஓகேங்களா? அதனால் மலையாளத்திலேயே வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாரு, ஸ்கூல் படிப்பு முடிக்கிறார். யாருன்னா நம்மளுடைய செய்குதம்பி பாவலர். ஓகேங்களா? ஸ்கூல் படிப்பை முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா சங்கர நாராயண அண்ணாவி அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. ஸோ அவர்கிட்ட போயிட்டு தமிழ் வந்து கற்றுக்கிறார். ஓகேங்களா? தமிழ் கற்றுக்கிட்டு நான் வந்து இலக்கணம் இலக்கியம்லாம் நல்லா தேர்ச்சி பண்ணணும்னு சொல்லிட்டு தேர்ச்சியும் பெறுகிறார். லாஸ்ட்டில் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நிறைய நூல்களையும் கற்றுக்கிறார். என்னென்ன நூல்கள்னு பார்த்தோம்னா 10 பாட்டு, 8 தொகை, ஐம்பெருங்காப்பியம், திருக்குறள், தொல்காப்பியம். இந்த நூல்களை எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணுறாரு, கற்று தேர்கிறார். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவருடைய நூல்கள், இவருடைய கவிதைகள், இவருடைய வசனங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன இருக்குன்னா தமிழ் நபிகள் நாயக மான்மிய மஞ்சரி, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா திருக்கோப்பற்று பதிஞ்சம், பத்தந்தாதி, திருமதினந்தாதி, கோப்பந்து கலம்பகம், அடுத்து பார்த்தோன்னா கோப்பந்து பிள்ளை தமிழ், கவ்வத்து நாயகம், இன்னிசை பாமாலை, நீதி வெண்பா, சம்சுத்தாதின் சேவை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கவிதைகளையும் ப்ளஸ் வசன நடை காவிய நூல்களையும் இவர் வந்து படைச்சிருக்கார் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்தாதியாகவும் ஸ்லேடையாகவும் யமகம் திருப்பிகளாகவும் கவி புனையும் கலையை வந்து இவர் வந்து பெற்றிருந்தார். அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? ஏன்னா இவர்கிட்ட என்னென்ன டேலண்ட் இருந்துச்சு அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீ பத்ம விலாச பதிப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதில் பிழை திருத்தும் புலவராக இவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பணியமர்த்தப்பட்டிருக்கார். ஸோ அங்கே வேலை பார்த்திருக்காரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சீரா புராணத்துக்கு உரை எழுதி அதை பதிப்பிக்கவும் செஞ்சிருக்கார். ஸோ வந்து செய்குதம்பி பாவலர் எந்த நூலுக்கு வந்து உரை எழுதி பதிப்பிச்சான்னு கேட்டாங்கன்னா எந்த நூல்? சீரா புராணம். அடுத்து பார்த்தோம்னா சுதந்திர போராட்டத்திலும் தீவிரமாக வந்து இவர் பங்கேற்றிருக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நாஞ்சில் நாட்டில் 1920 காங்கிரஸ் இயக்கம் தொடங்கப்பட்ட போது அதில் வந்து ஜாயின் பண்ணிடுறார். ஜாயின் பண்ணிட்டு கதராடைக்கு வந்து இவர் மாறுகிறார். ஓகேங்களா? ஓகே. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பொதுக்கூட்டங்களை வந்து இவர் தலைமையேற்று ஒரு சிலது நடத்துறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாட்டுகள், உரை எழுதுதல், அதுக்கப்புறம் பதிப்பித்தல் பணி, அதுக்கப்புறம் இலக்கிய சொற்பொழிவுகள் இதெல்லாம் வந்து நடத்திட்டு இருக்காரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவர் பாமரர்களாக இருப்பாங்களா, அதாவது படிப்பறிவு இல்லாமல் புரிந்து கொள்ளும் திறன் கொஞ்சம் கம்மியாக இருக்கவங்களா இருப்பாங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க பாமரர்கள்னு சொல்லுவோம். ஸோ பாமரர்கள் கூட புரிஞ்சுக்கிற அளவுக்கு வந்து இவர் அவரோட தத்துவங்களை சொல்கிறார். ஸோ இது மூலமாக பட்டி தொட்டி எங்கும் இவரோடது வந்து பரப்புது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா வள்ளலார் பற்றி இவர் தமிழகம் முழுவதும் உரையாற்றி இருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? வள்ளலார் குறித்து தமிழகம் முழுவதும் உரையாற்றியவர் யாருன்னா இந்த செய்குதம்பி பாவலர். ஆப்ஷன்ஸில் இருந்தால். ஓகேங்களா? ஆப்ஷன்ஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பொறுத்து தான் நம்ம என்ன பண்ணணும், போடணும். ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு இது சிலபஸில் இருக்கனால தான் இவ்வளோ டீட்டெயிலாக பார்க்குறேன். ஒரு சில வார்த்தைகள் கஷ்டமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் கேட்டுட்டிங்கன்னா அங்கே போகும்போது இந்த வார்த்தை எங்கேயோ கேட்டிருக்கோமே அப்படின்னாச்சும் நம்ம என்ன பண்ணிடுவோம், அந்த ஆப்ஷன்ஸை டிக் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து பார்க்கலாம். இவர் வந்து மத நல்லிணக்கத்துக்காக பெரிதும் பாடுபட்டிருப்பார். ஓகேங்களா? காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் வந்து பூரண கும்ப மரியாதையோடு இவருக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வரவேற்பு கொடுத்துருப்பாங்க. எந்த கோவில்னா காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில். ஓகேங்களா? இவருக்கு அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க. ஓகேங்களா? நமக்கு புக்கில் எந்த நூல் இருக்கும் அப்படின்னு எந்த பாடல் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தருளை அருந்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வியென்றே போற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான அடிகளை வந்து என்ன பண்ணியிருப்பார் இவர் கொடுத்துருப்பார். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, அருளை நீங்கள் பெருக்கணும், அப்புறம் அறிவை வந்து சீராக்கி நல்லா வளர்க்கணும், மயக்கம் அகற்றணும். அதான் அறிவை திருத்தி மருளை அகற்றி, மருள்னா மயக்கம்னு சொல்லுவோம், மயக்கத்தை அகற்றணும் அப்படின்னா அறியாமையை அகற்றி, மதிக்கும் தெருளை அப்படின்னா நம்ம அறிவுக்கு வந்து தெளிவான விளக்கம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும், அடுத்து உயிருக்கு அரிய துணையாக இருக்கக்கூடியது இன்பம் தான். அந்த இன்பமை நம்மளுக்கு சேர்க்கக்கூடியது எது, கல்வி தான். ஸோ கல்வியை தான் நீங்கள் என்ன பண்ணணும், போற்றி படிக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பார், படிப்புக்கு ஒரு முக்கியத்துவம் வந்து இவர் கொடுத்துருப்பார். ஓகேங்களா? ஓகே, இதில் வந்து என்ன அப்படின்னா இவரை பற்றி ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்கோம் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது இல்லாமல் இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த பாயிண்ட்ஸ் என்னென்னா நமக்கு ஸ்கூல் புக்ஸ்லேயே இருக்குது. ஸோ ஸ்கூல் புக்ஸில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? சின்ன ஸ்டாண்டர்டில் கதை படிச்சிருப்பீங்க, பெரிய ஸ்டாண்டர்டில் கதை படிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ பெரிய ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரா நியூஸஸ் மட்டும் நான் சொல்லியிருப்பேன். மிச்சம் இருக்கக்கூடியது வந்து நீதி வெண்பாலை நம்மளுக்கு ஸ்கூல் புக்ஸில் கொடுத்துருக்க பாயிண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் ஸ்கூல் புக்ஸ்லேயே படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.